ஒரு ஊரில் இரண்டு காரு இருந்துச்சாம். ஒரு காரு கார் பேர் மெக்வீன், இன்னொரு கார் பேர் டைனக்கோ. அந்த ரெண்டு காருமே எதிரிகள். இரண்டு கார்களுமே ரேஸ் கார்கள். இரண்டு கார்களுமே போட்டி வச்சுக்கலாம்னு முடிவு பண்ணுச்சான் பண்ணுச்சு. அதன்படி இரண்டு கார்களுமே ரேஸில் கலந்துச்சு. ரேஸில் கலந்துச்சு. ரெண்டு இரண்டு கார்களுமே ஒன்றுக்கு ஒன்று போட்டி போச்சு. அந்த போட்டி கடுமையாக இருந்துச்சு. கடைசியில் மெக்வீன் கார் தான் முதல்ல வந்துச்சு, பரிசையும் வாங்குச்சு. அதை பார்த்து டைனக்கோ காரு வருத்தப்பட்டுச்சு.